சவுத் தமிழ்நாட்டில் வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. எங்களுக்கு பர்சனலா எங்களோட ஃபேமிலி தூத்துக்குடியில மாட்டிருக்காங்க. நல்ல வேலையா மாடியில ஒரு ரூம் இருக்கிறதுனால அங்க போய் கொஞ்சம் பத்திரமா இருக்காங்க. பட் இன்னொரு இடத்துல என்னோட தங்கச்சி கை குழந்தைய வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம ரெஸ்கியூ டீம் ஏதாவது கிடைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஹெல்ப் லைனுக்கும் நாங்க எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். பட் யாரையுமே ரீச் பண்ண முடியல. அப்படியே ரீச் ஆனாலும் அவங்களோட ரெஸ்பான்ஸும் ப்ராப்பரா இல்ல. கடைசியில் அங்க பக்கத்துல இருக்கிற இன்னொரு சொந்தக்காரங்க கஷ்டப்பட்டு அங்க வந்து இவங்களை கூட்டு போய் அவங்க வீட்டுல பத்திரமா தங்க வச்சிருக்காங்க. நல்ல வேலைக்கு அப்படி ஒருத்தர் இருக்க போய் சரியா போச்சு. இப்படி ஹெல்ப் பண்றதுக்கு ஆளே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அங்க கரண்ட் இல்ல, சரியான நெட்வொர்க் இல்ல. எங்க மாமியார் காலையில இருந்து சாப்பிட்டாங்களா இல்லையான்றது தெரியாம மத்தியானம் வரைக்கும் என் பொண்டாட்டி அழுதுருக்கா. அந்த மூணு மாச குழந்தையோட அப்பா ஈரோட்ல இருக்காரு. அவரு என் பொண்டாட்டி பிள்ளைங்க இப்படி கஷ்டப்படுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுகுறாரு. இந்த மாதிரி எத்தனை ஃபேமிலிஸ், பிரெக்னன்ட் லேடிஸ், பெரியவங்கன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. திருநெல்வேலியில ஒரு வீடு இடிஞ்சு விழுகுது, அப்படியே கதறாங்க. தாமிரபரணி ஆத்து பக்கம் இருக்கிற மக்களை பத்தி கேட்கவே வேணாம். இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த டைம்ல மனசாட்சியே இல்லாம ட்ரோல் மீம்ஸ் போட்டு காமெடி பண்ணி விளாண்டு இருக்கானுங்க சில பேர். திருநெல்வேலி பக்கம் முதல்ல போச்சுன்னா நீ எந்த ஜாதி முதல்லன்னு கேள்வி கேட்பாங்களாம். இந்த மாதிரி வன்மத்தை கொட்டுற நேரமா இது? படிச்சிருக்கீங்கல்ல, அதுக்கேத்த மாதிரி கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்சிபிளா மெச்சூர்டா நடந்துக்க தெரியாது. அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு புரியல, நானும் ரொம்ப நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சென்னையில ஒரு டிசாஸ்டர் வரப்ப அதுக்கான ரெஸ்பான்ஸுக்கும் சென்னையை தவிர்த்து மத்த எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி நடந்தாலும் அதுக்கான ரெஸ்பான்ஸுக்கும் இங்க பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. சொல்ல போனா யாருமே இங்க இதை பத்தி அவ்வளவா பேசுறதே இல்ல. நிறைய பேருக்கு அங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது. ஏன் இந்த பாகுபாடு?